அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு அறிவிப்பு. சவுதி அரேபியாவின் தொழிலாளர் சட்டம் ஆர்டிகல் ஃபார்ட்டி குறித்து நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே இது குறித்தான பதிவுகள் நம்ம பல தடவை போட்டிருந்தாலும் ஆடியோ பதிவில் இப்போ தான் நம்ம முதல் முறையாக போடுறோம். சவுதி அரேபியாவில் ஆர்டிகல் ஃபார்ட்டிங்கிறது கட்டணங்கள் மற்றும் அதன் பொறுப்புதாரிகள் யாருங்கிறத விளக்குகிறது. ஆர்டிகல் ஃபார்ட்டி பாயிண்ட் ஒன் அப்படின்னா சவுதி அல்லாத பிற நாட்டவர்களை பணியில் அமர்த்துவது சம்பந்தமான கட்டணங்கள், அதாவது இக்காமா மற்றும் வேலை அனுமதி, ஒர்க் பெர்மிட் எல்லாமே யாருடைய பொறுப்பில் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கம்பெனியோட பொறுப்பு, ஸ்பான்சருடைய பொறுப்பில் தான் இருக்கும். அதே மாதிரி இக்காமா மற்றும் வேலை அனுமதி புதுப்பித்தல், ரெனியூவல் கட்டணங்கள் எல்லாமே வந்து அது எல்லாமே வந்து கம்பெனி தான் பொறுப்பாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அது தாமதமாச்சுன்னா அதனுக்கு விதிக்கப்படும் அபராதம் எல்லாமே வந்து நிறுவனங்கள், கம்பெனி தான் பொறுப்பு, கம்பெனி இல்லாட்டி ஸ்பான்சர் பொறுப்பு. இதே மாதிரி இக்காமாவில் குறிப்பிடப்பட்ட தொழில் மாற்றங்கள், இக்காமா ப்ரொஃபஷன் மாற்றுவதற்கான கட்டணம் எல்லாமே வந்து கம்பெனி கம்பெனி தான் பொறுப்பேற்கணும். அதே மாதிரி வெக்கேஷனுக்கு எக்ஸிட் ரீஎன்ட்ரியில் போகிறதா இருந்தாலும் சரி, சிங்கிள் என்ட்ரா சிங்கிள் எக்ஸிட் ரீஎன்ட்ரியாக இருந்தாலும் சரி, மல்டிபிள் ரீஎன்ட்ரி விசாவாக இருந்தாலும் சரி, அதனுடைய கட்டணங்கள் எல்லாமே வந்து கம்பெனி தான் பொறுப்பேற்கணும். இந்த எக்ஸிட் ரீஎன்ட்ரியும் வெக்கேஷன், ஆனுவல் வெக்கேஷன் இது எல்லாமே வந்து கம்பெனி பாலிசி பொறுத்து மாறும். பட் எக்ஸிட் ரீஎன்ட்ரியோடைய கட்டணம் கம்பெனி தான் பொறுப்பேற்கணும். எந்த காரணத்திலையும் அது வந்து எம்ப்ளாயியை சேராது. அதே மாதிரி தொழிலாளரின் ஒப்பந்த நிறைவிலிருந்து ஊருக்கு செல்வதாக இருந்தால், தாயகம் திரும்பி செல்வதாக இருந்தால், ஃபைனல் எக்ஸிட்டில் போகும்போது விமான கட்டணங்கள், அந்த ஃபைனல் எக்ஸிட்டுக்குள்ள ஏர் டிக்கெட் வந்து கம்பெனி தான் பொறுப்பு. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆர்டிகல் ஃபார்ட்டி பாயிண்ட் ஒன். அதே மாதிரி article forty point two unfit for work, தொழிலாளர் வந்து வேலை செய்ய தகுதி இழந்தாலோ, முறை முறையான காரணம் இல்லாமல் பணியிலிருந்து விலகி தாயகம் செல்ல முடிவு செய்தாலோ அதற்கான விமான செலவுங்க எல்லாமே வந்து யார் தொழிலாளராக இருக்கிறாங்களோ அவங்க தான் பொறுப்பு. இதுக்கும் கம்பெனிக்கும் நிறுவனங்களுக்கும் எந்த பொறுப்பும் கிடையாது. அன்ஃபிட் ஃபார் ஒர்க்காக இருக்கும்போது, இல்லாட்டி ஆப்சென்ட் ஃப்ரம் ஒர்க் ஆகிட்டு ஊருக்கு போகணும்னு சொல்லி இருக்கும்போது, இல்லாட்டி ஊருக்கு அவங்களா பணியிலேருந்து விலகி ஊருக்கு போகும்போது, ரிசிக்னேஷன் பண்ணிட்டு ஊருக்கு போகும்போது சமயத்தில் அப்போ வந்து கம்பெனி வந்து பொறுப்பாகாது. ஓகேங்களா? ஆர்டிகல் ஃபார்ட்டி பாயிண்ட் த்ரீங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேறு நிறுவனத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஃபீஸ் மாறுறதுக்கான அந்த ஸ்பான்சர்ஷிப்பு, டிரான்ஸ்ஃபர் ஃபீஸ் எல்லாமே வந்து கம்பெனியே ஏற்றுக்கணும். அது நிறுவனம் தான் ஏற்கணும். தொழிலாளர் மரணித்தால் உடலை சவுதியிலிருந்து அடக்கம் செய்யவோ இல்லாட்டி அவரை குடும்பத்தார் ஒப்புதலோடு ஊருக்கு அனுப்பவோ அந்த ப்ராசஸ் எல்லாமே வந்து நிறுவனம் தான் இப்போ ஏற்கணும். இது கோசியிலேருந்து சமூக காப்பீட்டுக்கான கட்டணங்கள் வந்து சில சமயம் அது அளிக்கப்படும். ஓகேங்களா? நிறுவனங்களுக்கு விதிவிலக்கு அளிக்கப்படும். ஸோ இது தான் மோஸ்ட் ஆஃப் the கட்டணங்கள் மற்றும் பொறுப்புதாரிகள் குறித்தான தகவல்கள். ஆர்டிகல் ஃபார்ட்டியில் இது எல்லாமே ஹெச்ஆர்எஸ்டி கீழே தொழில் சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.